காரிருள் நீக்க வரும் கதிரவனின் பூக்கதிரை காதலிக்க வேண்டுமென கண்விழித்த காலமது. செல்லக் குஞ்சுகளும் சிணுங்கிக் கொஞ்சலிட சிறகடித்துக் குருவிகளும் இரைதேடிப் பறந்ததென்ன? மெல்லப் பனிமுத்தும் மேனி நனைத்திரங்க புல்லும் குளித்து நிதம் புதிதாய்ச் சிரித்ததென்ன? அறம் செய்ய விரும்பென அன்றைய தேர்வுக்காய் அதிகாலை மனநிற்கும் மழலைக் குரலென்ன? நீர் சொட்டும் மயிர் துவட்டி நீள்கூந்தல் துண்டுடுத்தி தலைவாசல் தனைப்பெருக்கித் தண்ணீர் தெளித்தங்கே தாமரை கோலமிடும் தாரகையர் கோலமென்ன? ஓடையில் நீச்சலிட ஓடிவந்து விழுவதென்ன? ஓரிருவர் சத்தமிட உதட்டை நான் கடித்ததென்ன? இத்தனை சுகங்களையும் இன்று மீண்டும் தேடுகிறேன். இத்தனை சுகங்களையும் இன்று மீண்டும் தேடுகிறேன். இருக்கும் இடம் கண்டு எவரேனும் சொல்வீரோ? புரியாதவன் புலம்புகிறேன் என்று விட்டுப் போவீரோ? அழுக்குப் பணம் சுமக்க அழகனைத்தும் தொலைத்து விட்டேன். அழுக்குப் பணம் சுமக்க அழகனைத்தும் தொலைத்து விட்டேன். புழுதேடி புல் மறந்து புரியாமல் புறப்பட்டேன். நினைவு பூக்களுடன் கைகுலுக்கி கிடக்கின்றேன். நிச்சயம் பூவுலகம் நிசத்தை திருப்புமென்று.